அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யார் அல்லாஹ்விற்காக நேசிக்கின்றாரோ அல்லாஹு அவர்களை நேசிக்கக்கூடியவனாக இருப்பான். யார் அல்லாஹிற்காக வெறுக்கின்றாரோ அவரை அல்லாஹு மிகவும் பாதுகாக்கக்கூடியவனாக இருப்பான். யார் அல்லாஹிற்காக கொடுக்கின்றாரோ அவர்களுக்கு அல்லாஹு ரிஸ்குகளை மேன்மைப்படுத்தி கொடுப்பவனாக இருப்பான். யார் அல்லாஹுவிற்காக கொடுக்காமல் இருக்கிறாரோ அல்லாஹு அவர்கள் ரிஸ்குகளை குறைத்து கொடுக்கக்கூடியவனாகவும் அல்லது கொடுக்காமல் இருக்கக்கூடியவனாகவும் இருப்பான். இதை அத்தனையும் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹு அவருடைய ஈமானை பூரணப்படுத்தி கொண்டார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இதை நாம் கடைபிடிப்போமாக. எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கூறிய வார்த்தைகள்: யார் அல்லாஹ்விற்காக நேசிக்கிறாரோ, யார் அல்லாஹ்விற்காக வெறுக்கிறாரோ, யார் அல்லாஹ்விற்காக கொடுக்கிறாரோ, யார் அல்லாஹுவிற்காக கொடுக்காமல் இருக்கிறாரோ அவர் ஈமானை பூரணப்படுத்தி கொண்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் அபுதாவுத் நாலாயிரத்தி அறுபத்தி மூன்றில் பதிவாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ் நாமும் இதன்படி நடப்பதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.